இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மேட்டிமையாய் பேசாதிருக்க அழைப்பு. ஆண்டவர் அன்னாளை ஆசீர்வதித்த பொழுது அன்னாள் ஆண்டவரை புகழுகின்ற ஒரு காட்சியை குறித்து நேற்று தினத்திலே நாம் தியானித்தோம். ஆண்டவரை போற்றும்படியான அழைப்பு. அவள் தனக்கு எதிராய் தன்னை நிந்தித்தவர்களை குறித்து மேட்டிமையாய் பேசாதிருங்கள், அகந்தையாய் பேசாதிருங்கள், தள்ளாடினவர்கள் பலத்தால் இடைக்கட்டப்பட்டார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே தன்னைத்தான் தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதற்கு மாறாக நான் மேட்டிமையான சிந்தையையும் மேட்டிமையான பேச்சுகளையும் உடையவர்களாக இருக்கக்கூடாது என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பெலிஸ்தியான கோலியாத் இஸ்ரவேலின் சேனையை நிந்தித்தான். அவனை கண்டபோது இஸ்ரவேலர்கள் மிகவும் பயப்பட்டார்கள். அவன் முகத்திற்கு விலகி ஓடினார்கள். தாவீதை அசட்டை பண்ணினான், தாவீதை சபித்தான். ஆனால் தாவீதோ, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லி ஒரே ஒரு கவன் கல்லாலே கோலியாத்தை வீழ்த்தினான். அவனுடைய வாளை எடுத்து அவன் கழுத்தை வெட்டி போட்டான் என்பதை நாம் வேதத்திலே மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேல் சேனையே நடுங்கிக் கொண்டிருந்தது, பயந்து கொண்டிருந்தது. ஆனால் ஆண்டவர் ஒரே ஒரு கோலியாத்தை கொண்டு ஒரு கோலியாத்தை வீழ்த்துவதற்காக தாவீதை பயன்படுத்தினார். ஏனென்றால் தாவீது கர்த்தருடைய ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். எனவே மேட்டிமையான பேச்சுக்கள் வேண்டாம். நாம் 2 ராஜாக்களின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, சீரியாவின் படை தளபதியாக நாகமான் குஷ்டரோகியாய் காணப்பட்டான். அவன் ஒருவேளை இஸ்ரவேலில் உள்ள சமாரியாவில் உள்ள தீர்க்கதரிசியினிடத்திலே செல்வாரேயானால் அவருக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டது. அவன் புறப்பட்டு சென்றான். அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் அவர் சரீரத்தை தடவி சுகத்தை கொடுப்பார் என்று சொல்லி. ஆனால் எலிசா தீர்க்கதரிசி நாகமானை பார்க்கவே இல்லை. ஒரு ஆள் அனுப்பி, நீ யோர்தானிலே போய் 7 தரம் மூழ்கு, அப்பொழுது சுகமாவாய் சுத்தமாவாய் என்று சொன்னார். நாகமான் கடும் கோபம் கொண்டு, எங்கள் தேசத்தில் உள்ள ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி மேட்டிமையாய் பேசினான். அவனுடைய ஊழியக்காரர்கள் அவனை தயவு பண்ணி கேட்ட பொழுது அவன் குதிரையிலிருந்து இறங்கினான். அவன் தன்னை தாழ்த்தினான். தாழ்த்தின பொழுது அவன் தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் மூழ்கின பின்பு அவனுடைய மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல ஆயிற்று. சுத்தமானான், சுகத்தை பெற்றுக் கொண்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற அனுபவத்திலே மேட்டிமையான எண்ணங்கள், மேட்டிமையான சிந்தைகள், மேட்டிமையான பேச்சுகள் வேண்டாம் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாகமான் எப்பொழுது தன்னை தாழ்த்தினானோ அப்பொழுது அற்புதங்களை பெற்றுக்கொண்டான். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள் என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் நம்முடைய எண்ணங்களை, சிந்தைகளை, நினைவுகளை எல்லாம் அறிந்திருக்கிறபடினாலே அவருக்கு முன்பதாக நாம் தாழ்மைப்படுவோம். மேட்டுமையான பேச்சுக்களை பேசாதிருப்போம். எனவேதான் நாம் 1 சாமுவேல் 2:3 நாம் வாசிக்கின்ற பொழுது மேட்டுமையாய் பேசாதிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் உங்களை தாழ்த்துகின்ற பொழுது அவர் சிறந்த அற்புதங்களினாலே உங்களை நிரப்புவார். சிறந்த ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்புவார். ஒவ்வொரு நாளும் நாம் மேட்டிமையாய் பேசாதிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற அந்த வார்த்தையின்படி நம்மை தாழ்த்தி கொள்வோம். கர்த்தர் கிருபையை நம்மை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.